எப்படி அந்த மனசை பகவான்கிட்ட செலுத்தணும்? இந்த உடம்பெல்லாம் செலுத்துறதுக்கு காரணமே மனசு போகணுங்கிறது தான். வாக்கு, மனசு, உடம்பு, இந்த மூணு நாளையும் பகவானை வழிபடணும். சதா சர்வ காலமும் பகவானை நினைக்கணும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. எத்தொழிலை செய்தாலும் ஏதவத்தை பட்டாலும் முத்தர் மனமிருக்கும் மோனத்தே. ஸ்ருதிரபி கதா கர்ண நவிதம். இந்த காது இருக்கு பத்தியெல்லாம் எப்போதும் பகவத் குணத்தை தான் கேட்கணும், அந்நிய விஷயங்களை கேட்கக்கூடாது. தவ தியானே புத்தி, என் மனசானது என் புத்தி இருக்கு பத்தியெல்லாம் உன்னை தியானம் பண்றதுலதான் போகணும். நயன யுகலம் மூர்த்தி விபவே, என் கண்கள் இருக்கே எப்போதும் உன்னுடைய ரூபத்தை பார்க்கறதுலதான். இதை தாண்டி வேற என்ன இருக்கு பரமேஸ்வரா பரமசிவ? வேற என்ன இருக்கு க்ஷேமகரத்துக்கு? வேற என்ன இருக்கு? நான் இவனா இருக்கேன், மனுஷனா இருக்கேன், அல்லது மிருகமா இருக்கேன், இல்லை எப்படி வேணாலும் நடந்துட்டு போறேன். ஆனா உன் சரணத்துல இந்த பக்தி அப்படிங்கிறத எனக்கு கொடுக்கணும் நீ அப்படின்னு ஒவ்வொரு ஸ்லோகமா சொல்லிட்டே வந்து இந்த பக்திய எப்படி சொல்றாள் ஆச்சாரியால்னா, எப்படி அந்த மனசை பகவான்கிட்ட செலுத்தணும். இந்த உடம்பெல்லாம் செலுத்துறதுக்கு காரணமே மனசு போகணுங்கிறதுக்கு தான். இங்க பொதுவா கவனிச்சேன்னா திருக்கரணம்னு பேர் சாஸ்திரத்துல. சுருக்கமா சொல்லிட்டு போறேன். வாக்கு, மனசு, உடம்பு, இந்த மூணு நாளையும் பகவான வழிபடணும். இந்த உடம்புனாலையும் வாக்குனாலையும் வழிபட்டாலும் மனசு வழிபடாது. உடம்ப செய்ய விட்டுட்டு மனசு வெளியில போயிடும், வாயை சொல்ல விட்டுட்டு மனசு வெளியில போயிடும். காது கேட்டுட்டே இருக்கும் கதை, மனசு அதுல போயிட்டே இருக்கும். காதை கதை கேட்கிற மாதிரியே இருக்கும். ஒண்ணு செய்யறதவே மனசு இன்னொன்னுல போய் நிற்கும். அது ஏன் அப்படின்னு சொன்னா அது சுபாவம், அது அதோட சுபாவம். அது இதை நாம பழக்கினாதான் மனசும் நம்ம கட்டுப்பாடுக்குள்ள வரும். ஒருத்தர் ஃப்ரெண்டை வந்து கூப்பிட்டார், சதாசிவம் சதாசிவம்னார். உள்ள சதாசிவம் பூஜை பண்ணியிருந்தார். அவனோட பொண்டாட்டி மீனாட்சி சொன்னா, சதாசிவம் வீட்டுல இல்ல, தெரு முனையில உள்ள செருப்பு கடையில இருக்காரு.
உள்ள மணி சத்தம் கேட்கறதுன்னு அவர் உள்ள வந்துட்டார். உள்ள வந்தா சதாசிவம் பூஜை பண்ணிட்டு இருக்கா. உடனே இந்த ஃப்ரெண்டு சொன்னா, நான் வரத்துக்கு இஷ்டம் இல்லைன்னா வராதேன்னு சொல்லு, நீ வீட்டுக்குள்ள வச்சுட்டே அவர் செருப்பு கடைக்கு போயிருக்காருன்னு ஏன் போய் சொல்றேன்னா. அந்த மனைவி நண்பனை ஒரு தடவை பார்த்தார், கணவனை ஒரு தடவை பார்த்தார். அதுக்கு பதில் அவர் சொல்லட்டும்னு அவர் பூஜையை மணி அடிச்சு முடிச்சுட்டு ஆர்த்தியை முடிச்சுட்டு கீழே வச்சுட்டு, அவர் சொன்னது கரெக்ட் தான், அவன் மேல கோச்சிக்காத, நான் ஆஃபீஸுக்கு கிளம்பணும், செருப்பு அருந்து போயிடுத்து அதை தைக்க கொடுத்துருந்தேன், கடை திறந்துருப்பானா, செருப்பை வாங்கின்னு ஆஃபீஸ் போக முடியுமான்னு யோசனை பண்ணிட்டே மணி அடிச்சேன், அதை பண்ணிட்டே பூஜை பண்ணியிருந்தேன். அதனால எங்க ஆத்து மாமி கரெக்டா சொன்னா அவர் இங்க இல்லை செருப்பு கடையில இருக்கார். இதை சொல்றதே சிரிக்கிறோம். நாம எல்லாருமே அப்படித்தானே காரியம் பண்றோம். பல்லு தேய்க்கிறதே எதையோ நினைக்கிறது, குளிக்கிறதே எதையோ நினைக்கிறது, அந்த காரியம் பண்றது, சாப்பிட்றதே குளிக்கிறதே பல்லு தேய்க்கிறதே எழுந்திருக்கிறதே உட்கார்ந்துக்கிறதே நடக்கிறதே தூங்குறதே சதா சர்வ காலமும் பகவானை நினைக்கணும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. பகவானை நினைக்கணும், பகவானை நினைக்கிறதுக்கு தான் இந்த ஜென்மா அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. அதனாலதான் எல்லாரும் பாடும்போது அதை பத்தியே சொல்லிட்டே போனான். நீ எதை வேணா எத்தொழிலை செய்தாலும் ஏதவத்தை பட்டாலும் முத்தர் மனமிருக்கும் மோனத்தே. நீ எதை வேணாலும் செஞ்சுட்டு போ, பகவானை நினைச்சு உன்னை நினைச்சுன்னு உன்னை செய்ய முடியுமானால் அதை தானே செஞ்சுட்டு இருக்கோம் இப்ப நம்ம அப்படிங்கிறதே. பகவானை நினைச்சுன்னு அந்த காரியத்தை செய்யற பிரச்சனை வராது. அந்த நினைப்பு எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னா, அங்கோலம் நிஜபீஜ சந்ததிகி. அங்கோலம்னு ஒரு மரம், அந்த மரத்தினுடைய விதை மாதிரி இருக்கணும். அயஸ்காந்தோபலம் சூச்சிகா, மேக்னெட்டிக் காந்தத்தை நோக்கி போற ஊசி மாதிரி இருக்கணும். சாத்வி நைஜ விபு, கணவனையே சுத்தி வர மனைவி மனசு மாதிரி இருக்கணும். லதா க்ஷிதி ரூபம், கொம்ப சுத்தர கொடி மாதிரி இருக்கணும். சிந்து சரித்வல்லபம், சமுத்திரத்தை நோக்கி போற நதி மாதிரி இருக்கணும்.
மேலும் இது போன்ற சிறப்பான நிகழ்ச்சிகளை காண இப்போவே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.